வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் சுனிதா ராமச்சந்திரன். தொன்னூற்று மூன்று சதவிகிதம் நீர் நிரம்பி கடல் போல் காட்சியளிக்கும் புழல் ஏரி. நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த மழையின் காரணமாக புழல் ஏரிக்கு தொடர் நீர்வரத்து. செம்பரம்பாக்கம், புழல், பூண்டி, சோழவரம், கண்ணன்கோட்டை ஆகிய ஐந்து முக்கிய ஏரிகள் சென்னையின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்வதில் மிக முக்கிய பங்கு வகித்து வருகின்றன. இந்த புழல் ஏரி கடந்த ஆண்டு முழுமையாக நிரம்பி உபரிநீர் வெளியேற்றப்பட்ட நிலையில் குடிநீர் தேவைக்காக திறக்கப்பட்டு வந்ததால் படிப்படியாக நீர்மட்டம் சரிந்து வந்தது. கிருஷ்ணா நதிநீர் வரத்து மற்றும் தென்மேற்கு பருவமழை காரணமாக புழல் ஏரிக்கு நீர்வரத்து அதிகரித்து தற்பொழுது தொன்னூற்று மூன்று சதவிகிதம் நிரம்பி கடல் போல் காட்சியளித்து வருகிறது. மூவாயிரத்து முன்னூறு மில்லியன் கன அடி கொள்ளளவு கொண்ட புழல் ஏரியின் நீரிருப்பு மூவாயிரத்து எழுபது மில்லியன் கன அடியாக உள்ளது. மழை குறைந்ததால் புழல் ஏரிக்கு நேற்று எழுநூற்று முப்பது கன அடியாக இருந்த நீர்வரத்து இன்று முன்னூற்றி ஐம்பது கன அடியாக குறைந்தது. இருபத்தி ஒன்று புள்ளி இரண்டு அடி உயரத்தில் தற்பொழுது இருபது புள்ளி இரண்டு ஒன்பது அடி உயரத்திற்கு நீர் இருப்பு உள்ளது. புழல் ஏரியில் இருந்து சென்னை குடிநீருக்காக வினாடிக்கு நூற்றி எண்பத்தி நான்கு கன அடி நீர் திறக்கப்பட்டு வருகிறது. தொன்னூற்று மூன்று சதவிகிதம் கொள்ளளவுடன் மூன்று டிஎம்சி தண்ணீர் நிரம்பி உள்ளதால் புழல் ஏரி கடல் போல் காட்சியளித்து வருகிறது.